50,000 கோடி அப்படின்னு சொல்லும்போது 2G எல்லாம் தாண்டி போகக்கூடிய ஊழலாக இருக்கிறனால தான் இவங்க நீதிமன்றங்களுக்கு செல்வதற்கே பயப்படுறாங்க. அங்கே போனால் இன்னும் பிரச்சனை அதிகமாகமான ஒரு அச்சம் இருக்கிறது. இவர் 40 கோடி வாங்கியிருக்காரு தனுஷ், இவர் வந்து 25 கோடி சிவகார்த்திகேயன், இவர் 12 கோடி சிம்பு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வாங்கியிருக்காங்க. வந்து முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த பணம் வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னா அவனுக்கு எப்படி தெரியும்? ஊழல்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் பண்ணுவான், தம்பி பண்ணுவான், மிஞ்சி போனால் மச்சான் பண்ணுவான். இவனு தான் மச்சானுக்கு மச்சானுக்கு மச்சானு மச்சான் வரைக்கும் போயிட்டு இருக்காங்க இவங்க ஊழல். அவ்வளோ பெரிய லெவலில் இந்த ஆகாஷ் பாஸ்கர்லாம் மச்சானுக்கு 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 மச்சான்றாங்க அவங்க. அதே பெரிய கிளையாக போயிட்டு இருக்குது. இடி ரெண்டு பேரையும் நெருங்கிட்டு இருக்கு. அடுத்த முதல்வர் யார்? துரைமுருகன்லாம் கொடுக்கறதுக்கு கொடுக்கவே மாட்டாங்க இவங்கெல்லாம்.
ம்.
ஸோ அடுத்தது யார்? துர்காவை கொடுத்துருவோம் நம்ம. ஏன்னா பெரிய லெவலில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தா ஆன்மீகத்தில் திளைத்திருக்கிறார்கள், ஒரு குடும்ப பெண்மணி. அது இல்லாமல் கட்சிக்குள்ளே வந்து இப்போ வேறு யாரையோ முதல்வராக கொண்டு வந்தால் வெட்டுக்குத்துல போய் முடியும். துரைமுருகனோ பொன்முடியோ KKSSR யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஒருவர் அடுத்த அரவிந்த் கெஜ்ரிவாலா வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து கைது செய்யக்கூடிய சூழ்நிலையும் கூட ஏற்படுத்துவார்களா அப்படின்ற ஒரு நிகழ்வு கூட எல்லாம் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
ஸோ அது போன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா கூட ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம ஊரில் ஸ்டாலினை கைது பண்ணிட்டாங்க நம்ம ஆளுங்க அண்ணாத்தை வந்து அப்பா வந்து ஜெயிலில் போயிட்டாங்கன்னா கூட சிம்பத்தி ஓட்டு போட்டுருவாங்கன்னு வைங்க. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக கூட நடைபெற சூழ்நிலை இருக்கின்றது. தமிழ்நாடு அரசுங்கிற பேருந்துன்றதை கூட தூக்கிட்டு வெறும் அரசு பேருந்தாக மாற்றிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல போனால் கருணாநிதி அரசு பேருந்து கூட பேரை மாற்றிடுவாங்க. கலைஞர் எல்லா அரசு பேருந்துமே கலைஞர் பேர் வச்சிருன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் ஆட்சி நீடிச்சதுன்னா தமிழ்நாடே கலைஞர் நாடுன்னு மாத்தினா கூட அவங்க ஐடியா இருக்குது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஜெயகிருஷ்ணன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
டாஸ்மார்க் விவகாரம் இன்னைக்கு பூதாகரமாக திரும்பவும் வந்து கிளம்பி இருக்கு. மூடிட்டாங்க அப்படின்னு பார்த்தா திரும்பவும் தோண்டி எடுத்துட்டாங்க. இந்த டாஸ்மார்க் விவகாரத்தில் வந்து திமுகவை சார்ந்தவர்கள் சரியாக வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. இதை வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னுட்டு ஒரு வழக்கறிஞர் வெங்கடாச்சலபதி அவருடைய பெயர், அவர் வந்து கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு, இந்த கேஸை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு. இதை பத்தி நீங்க அமலாக்கத்துறை, தமிழக அரசு, டாஸ்மார்க் நிறுவனம் என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க உயர்நீதிமன்றம். இன்னைக்கு அந்த வழக்கு 21ஆம் தேதிக்கு இதுக்கான தேதியை குறிப்பிட்டு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அந்த விசாரணை போய்கிட்டு தான் இருக்கு. இந்த நிலைமையில தான் அடுத்தது தமிழக அரசு இந்த கேஸை வந்து, அதாவது டாஸ்மார்க் விவகாரத்தை விசாரிக்க கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கு தாராளமாக விசாரிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து மேல்முறையீடு போட்டு அந்த கேஸை வந்து நாளைக்கு, அதாவது கோடை விடுமுறையினால நாளைக்கு வருது. இதை அவசர காலமாக இதை வந்து பட்டியலில் வச்சு எங்களோட வந்து விசாரிக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துக்கே வந்து ஒரு கெடு விதிக்கிற அளவுக்கு தமிழக அரசு போயிட்டாங்க. அப்படி ஏன் பதட்டத்தில் இந்த தமிழக அரசிற்கு இந்த வழக்கறிஞர் சிபிஐக்கு மாற்ற சொல்வதற்கு காரணம் என்ன?
நாளைக்கு இன்னொரு நிகழ்வு நடக்க போகுது, தெரியுமில்ல உங்களுக்கு?
என்ன நிகழ்வு?
முதல்வர் வந்து நாளைக்கு டெல்லி பயணம் போகிறார், தெரியுமில்ல உங்களுக்கு?
தெரியும்.
நிதி ஆயோக் போன வாட்டிலாம் கூட்ட போது நான் அதை புறக்கணிக்கிறேன் அப்படிலாம்
ஆமா, நிதி கொடுக்கலன்னு சொல்லியிருந்தாரு.
சொன்னார். நாளைக்கு வந்து நான் போகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. நாளைக்கு மாலை போக வேண்டிய அந்த பயணத்தை காலையாக மாற்றிருக்கிறாரு. அதனால் ஒருவேளை நாளைக்கு போயிட்டு கதவை மூடி கெஞ்சி கதறி காலில் விழுந்து இதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு ஒரு நிகழ்வு கூட நாளைக்கு டெல்லியில் நடைபெறலாம். சிங்கம் சீறிக்கொண்டு டெல்லியிலே சென்றது அப்படிலாம் கூட நாளைக்கு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் இருக்கலாம். அதே நேரத்தில் ஒத்துக்க மாட்டோம், விடமாட்டோம் காலில்.
கண்டிப்பா நீங்க சொல்றதை நாங்க ஒத்துக்க மாட்டோம் சார். ஏன், என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு எடப்பாடி அவர்களுக்கு தமிழக முதல்வர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. கருப்பும் சிவப்பும் கொடியை ஏந்தக்கூடிய நான், உணர்வுகளுக்காக தமிழக மக்களுக்காக வந்து நான் கொடியை ஏந்தி செல்லக்கூடிய நான் வெள்ளை கொடி ஏந்தி ஊர்ந்து சென்று நான் டேபிள் கடியில போக மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
சரி, கரெக்டு. ஏங்க அப்பயே வெள்ளை கொடையை பிடிச்சி போனார்?
அவர் இப்ப சொல்லியிருக்காரு சார்.
அதாங்க முதல்வர் பிரதமரை வந்து வரவேற்க எதுக்கு வெள்ளை கொடையோட போனார்?
எடப்பாடிக்கு பதிலடி கொடுத்திருக்காரு.
அதுக்கு முன்னாடி கோ பேக் மோடி எல்லாம் சொல்லிட்டு இருந்தவர் வந்தோடனே வெள்ளை கொடையோடன் போய் நின்னார்ல.
ஆமா
அதுக்கப்புறம் வந்து பொன்முடி மீது விசாரணைன்னு அடிச்சு பிடிச்சி டெல்லிக்கு போனாங்களா இல்லையா? செந்தில் பாலாஜி மேலே விசாரணை டெல்லி அடிச்சு பிடிச்சி டெல்லி போனாங்களா இல்லையா? துரைமுருகன் விசாரணை அடிச்சு பிடிச்சி டெல்லி போனாங்களா இல்லையா? இப்போ இந்த இடி பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. சம்பந்தமே இல்லாமல் ரத்தீஷ் என்கிற நபர் ஆர்டர் கொடுத்தக்கூடிய சூழ்நிலை, எவ்வளவு ஆர்டர் வந்து என்னென்ன இடத்துக்கு போகணுன்ற நிகழ்வு. அது இல்லாமல் மனமகிழ் மன்றம், அதாவது வெறும் 400 மனமகிழ் மன்றம், அந்த விஷயம்லாம் வந்து புது விஷயங்களாக இருக்கும். ரெக்கரேஷன் கிளப்,
சரி, இது ஏதோ ஒரு படத்துல கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, மணமகிழ் மன்றம் அப்படின்னு.
ஆமாம், இது அதாவது டாஸ்மாக்கு மட்டும்தான் அந்த உங்களுக்கு நமக்கு தெரிந்து இந்த மதுப்பிரியர்கள்லாம் வந்து, ஏன்னா குடிகாரன்னு சொன்னால் பிரச்சனை ஆகிடும். மதுப்பிரியர்கள் வந்து அங்கே மது அருந்தக்கூடிய இடம் டாஸ்மாக் மட்டும் தான் நம்ம நினச்சிக்கணும். அப்படி கிடையாது. மனமகிழ் மன்றங்கள் இருக்கின்றது, அங்கேயும் வந்து இது போன்ற மது பாட்டில்கள் விற்கப்படுகிறது. ஹோட்டல்ஸ், ஸ்டார் ஹோட்டல்ஸ், அங்கேயும் மது பாட்டில் விற்கப்படுகிறது. இது எல்லாமே வந்து எப்படி போயிட்டு டெலிவரி நடக்குது அப்படின்னா, மணமகிழ் மன்றம் கிட்டத்தட்ட ஒரு 400 மணிமகிழ், அதாவது ரெக்ரியேஷன் கிளப்ஸ் 400 தான் இருந்துச்சு. இப்போதைய கணக்குப்படுத்தி 1400 கிட்ட கிட்டத்தட்ட,
இப்ப டாஸ்மார்க்குக்கு இன்னொரு பேர் அது.
ஆமாம், கிட்டத்தட்ட 1000 ரெக்ரியேஷன் கிளப் அதிகமாக இருக்கிறது.
அது வந்து உங்களுக்கு ஏற்கனவே பெரிய விஷயம். இங்கே கூட அந்த மது பாட்டில்கள் விற்கப்படுகிறது. அதுவும் என்னன்னா அங்கே விலை வந்து இங்கே மாதிரிலாம் கிடையாது, அதிகப்படியான விலையில் விற்கப்படுகிறது. அது போன்ற ரெக்ரேஷன் கிளப்ஸுக்கு வந்து மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை வந்து ரித்தீஷ் போன்றவர்கள் தான் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. அங்கே எவ்வளோ பாட்டில்ஸ் சப்ளை ஆகணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து இவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. இது மாதிரி 1000 ரெக்ரேஷன் கிளப் உங்களுக்கு லைசன்ஸ் வாங்க வேண்டும் என்றால் மொஃபசலில் வாங்குனீங்கன்னா ஒரு லைசன்ஸ், அதாவது ஒரு ரெக்ரேஷன் கிளப் லைசன்ஸ் வந்து 80 லட்சம் ரூபாய். அதே வந்து சிட்டிக்கு வந்தீங்கன்னா 1,20,00,000 ரூபாய் போகுது ஒரு லைசன்ஸ். அது இல்லாமல் உங்களுக்கு மெம்பர்ஷிப், அங்கே மெம்பர்ஷிப்புக்கு அவங்க வந்து இவ்வளோ இங்கே மெம்பர்ஷிப் 100 மெம்பர் பேர் இருக்காங்க, 100 பேர் பேரில் பாட்டில்ஸ் போயிருக்குது அப்படின்றனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது செய்தி தான். இப்போ நீங்கள் ஹோட்டல்ஸ் போகிறீங்க, நம்ம தங்குறோம், வரோம், போகிறோம், ஹோட்டல்ஸில் இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து அங்கே மேனேஜர்ஸ்க்கெல்லாம் வந்து நம்ம ஆதார் கார்டு ஜெராக்ஸ்லாம் கொடுக்குறோம்ல.
ஆமா.
பல ஹோட்டல்ஸ் வந்து இந்த ஆதார் கார்டை எல்லாம் விற்பனை செய்கிறார்கள். இது மாதிரி ரெக்ரேஷன் கிளப்புக்கு நீங்கள் போயிட்டு இது மாதிரி பணத்தை கொடுத்தீங்கன்னா பல மேனேஜர்ஸ் நம்ம தங்குற டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறாங்க, இல்லை ஆதார் கார்டோட கொடுக்குறாங்க. அந்த ஆதார் கார்டை வந்து மெம்பர்ஷிப்பாக மாற்றி, நான் கூட எங்கேயோ மெம்பராக இருக்கலாம், எனக்கு தெரியாமல் ஒரு ரெக்ரேஷன் கிளப் மெம்பராக இருக்கலாம், எம்பிஎல்லாம் கூட பாட்டில்ஸ் வாங்கிட்டு இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி வாங்கி அந்த பாட்டில்ஸ் வந்து வெளியே விற்று இது மாதிரி போகிறது தான் கிட்டத்தட்ட 5000 கோடின்ற கணக்கு வர்றது வந்து வெறும் டாஸ்மாக் மட்டும் கிடையாது.
ம்
ரெக்ரேஷன் கிளப், ஹோட்டல்ஸ், இது மாதிரி போகிற விஷயங்களில் ஸ்டார் ஹோட்டல்ஸ் விற்கிற அந்த ரேட்டு தான் இதெல்லாம் போகுது. ஸோ இது மாதிரி நிகழ்வுகள் முழுக்க முழுக்க திமுக செயல்படும் போது கண்டிப்பாக அவர்களுக்கு மிகப்பெரிய அடியாக இருக்கிறது நிகழ்வு. அதனால தான் கோர்ட்டில் போயிட்டு இந்த விஷயத்தை அவங்க வந்து உடனே ப்ரெஷர் பண்ணி உடனே கொண்டு வாங்க அப்படின்றாங்க. ஏன்னா விசாகன் வந்து நேற்று வரை சொல்லப்பட்டதில் விசாகன் வந்து அப்ரூவராக மாறக்கூடிய நிகழ்வு கூட இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது துணை முதல்வரை வந்து அதை ஈடி நெருங்குகிறது என்ற ஒரு நிகழ்வும் நம்ம பார்த்து கொண்டே இருக்கின்றோம். மகேஷ் அவரோட மச்சானுக்கு மச்சான் இவங்கெல்லாம் வந்து உள்ளே இருக்கிறாங்க. அப்போ ஸோ திமுகவோட பெரும்பாலான நபர்கள் உள்ளே இருக்காங்க. உங்களை நான் சில சேனல்ஸில் பேச வேண்டிய விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் பேப்பர்ஸில் கீழ்ச்சி போட்டாங்கல்ல, அதில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ உங்களோட ஆர்டர்ஸ் அப்படின்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ரோமன் லெட்டர் அதுலேயோ இல்லை ஹிந்தியில் இருக்கிறதோ தமிழில் இருக்கிற வார்த்தைகளை போட்டால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சைனீஸ் மொழியில் தான் வந்து ஆர்டர்ஸ் தராங்க.
ஆமா.
இப்போ அதுக்கான நிகழ்வுகளும் ரத்தீஷ் போன்றவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, 32னா அந்த சைனீஸ் வேர்டிங் இருக்குல்ல, அந்த சைனீஸ் 32 தான் அவங்க அனுப்புகிறாங்க.
ம்
அதை வச்சு தான் டீகோட் பண்ணி இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஓ 32 இந்த நம்பரு, இந்த கடைக்கு இவ்வளோ பாட்டில் போகணும், இந்த ரெக்கரேஷன் நம்பர் வந்து 120, இதுக்கு இவ்வளோ பாட்டில் போகணும் அப்படின்றத சைனீஸ் மொழியில் அனுப்புகிறாங்க. ஸோ இவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சர்க்காரியா கமிஷன் எப்போ கருணாநிதியை பார்த்து விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்யுதுன்னு சொன்னாங்களோ, இவங்க அதெல்லாம் தோண்டி சூப்பர் கம்ப்யூட்டர் லெவலில் இப்போ வந்து மாப்பிளை ப்ளஸ் மருமகன் எல்லாமே வந்து அந்த ஊழலை செய்து கொண்டிருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஊழல் இதில் இருக்கிறனால தான் ஒரு 50,000 கோடி அப்படின்னு சொல்லும்போது 2G எல்லாம் தாண்டி போகக்கூடிய ஊழலாக இருக்கிறனால தான் இவங்க நீதிமன்றங்களுக்கு செல்வதற்கே பயப்படுறாங்க. அங்கே போனால் இன்னும் பிரச்சனை அதிகமாகமான ஒரு அச்சம் இருக்கிறது. அதனால அவங்க வந்து அடிச்சு பிடிச்சி எப்படியாவது நம்ம வந்து தடுத்து நம்ம எதையாவது இன்னும் இழுத்துட்டு போகிறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுவோமா அப்படின்னா, ஏடிஎம்கே ஜெயலலிதாவோட கேஸ் வரும்போது பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா.
ஒரு கேஸ் வந்தோன்னே அதை தமிழில் மாற்றி கொடு, அது ஸ்பானிஷில் மாற்றி கொடு, ஹிந்தியில் மாற்றி கொடு, இதையெல்லாம் திருப்பி சுருக்கம் பண்ணி கொடு 20 வருஷம் கேஸ் நடத்துகிறாங்கல்ல, அது மாதிரி ஒரு பிளான் எல்லாம் இவங்க பண்ணுறாங்க.
ஆமா.
பட் இடி நெருங்குகிறது, அது எந்த அளவுக்கு இன்னும் டைட்டாக இருக்குன்றது கொஞ்சம் பொறுத்து இருந்தால் பார்க்கணும் மேடம்.
இப்போ இவங்க தமிழக முதல்வர் டெல்லிக்கு போறாரு. இப்போ அங்க போகும் பொழுது வந்து இந்த விவகாரத்தில் டெல்லியில மத்தியில இருக்கக்கூடியவங்க இந்த கேஸுக்கான ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்களா? ஏன்னா அங்க பேசிட்டு வரக்கூடிய ஒரு விஷயத்துக்கும் தமிழக முதல்வர் தமிழ்நாடு வந்து பேசக்கூடிய ஒரு விஷயத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை அங்க மத்தியில இருக்கிறவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க இந்த டைம் வந்து அவங்க ஒத்துக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இல்லை மேடம், இந்த வாட்டி கொஞ்சம் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பல குற்றச்சாட்டுகள் மத்திய அரசு மீதே வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா திமுக அரசா இங்கே திட்டுறாங்க, ஆனால் அங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற போன்ற விஷயங்கள்லாம் பேசும்போது இப்போ அடுத்தது தேர்தல் காலகட்டத்தில் இது மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்தால் வந்து பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்திற்கும் மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவாக தான் இருக்கும். இந்த வாட்டி அதை வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக இடியை வந்து கொஞ்சம் டைட் பண்ணுவாங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தா இன்னும் வந்து ஒருவர் அடுத்த அரவிந்த் கெஜ்ரிவாலா வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து கைது செய்யக்கூடிய சூழ்நிலையும் கூட ஏற்படுத்துவார்களா அப்படின்ற ஒரு நிகழ்வு கூட எல்லாம் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
ஸோ அது போன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா கூட ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம ஊரில் ஸ்டாலினை கைது பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஆளுங்க அண்ணாத்தை வந்து அப்பா வந்து ஜெயிலில் போயிட்டாங்கன்னா கூட சிம்பத்தி ஓட்டு போட்டுருவாங்கன்னு வைங்க. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக கூட நடைபெற சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் இந்த முறை வந்து கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம், கண்டிப்பாக மத்திய அரசாங்கம்.
நீங்க என்ன எம்ஜிஆர் பெட்ல படுத்துக்கிட்டே ஜெயிச்ச மாதிரி இல்ல சொல்றீங்க.
இல்லை, தமிழ்நாட்டில் ஒரு பெரிய நிகழ்வு இருக்குது மேடம். சிம்பத்தின்றது ஒரு பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுது.
ம்.
போன கூட்டணியே கொஞ்சம் பொறுத்து பாருங்களேன். விஜயகாந்துக்கு அவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொன்ன அப்புறம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே வந்து சரி ராஜ்யசபா எம்பி சீட்டு தரேன், உங்களுக்கு வந்து சீட்டுலாம் தரேன்னு சொல்லுது. அவங்க வந்து அந்த சிம்பத்தி ஓட்டு மாறும் அப்படின்றனால கூட்டணியே தேமுதிக கூட போக ஆரம்பிச்சாங்க. ஸோ தமிழ்நாடு வந்து நீ எப்பவுமே ஒரு சிம்பத்திக்கான இதுதான். ராஜீவ்காந்தி மரணம் அடைந்த போது 40 சீட்டு அப்படியே போச்சு இல்லையா உங்களுக்கு.
ம்.
234 சீட்டில் 2 சீட்டு தான் டிஎம்கே ஜெயிச்சது, மற்றது எல்லாமே வந்து ஏடிஎம்கே அண்ணா காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சது. ஸோ அந்த சிம்பத்திங்கிறது கொஞ்சம் தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகப்படியாகவே இருக்கும்.
ம்.
ஸோ பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் இந்த வாட்டி வந்து கொஞ்சம் இது சிம்பத்தி காட்ட மாட்டாங்க, திமுக மீது கொஞ்சம் கடுமையான இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவார்கள்னு எதிர்பார்க்கப்படுகிறது மேடம்.
டாஸ்மார்க் விவகாரத்துல இன்னைக்கு வந்து பொது மேலாளர் சங்கீதா அவர்களும் வந்து ஆஜராயிருக்காங்க. அடுத்தடுத்து அதாவது ஆகாஷ் அவர்களுடைய நிறுவனம், அதாவது டான் பிக்சர்ஸ், இன்னைக்கு தயாரிக்கக்கூடிய முக்கியமான நடிகர்கள் சிவகார்த்திகேயன் பராசக்தி, தனுஷ் இட்லி கடை, சிம்பு அவரோடது வந்து 49 மூவி, இந்த மூவிகள் எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து பெரிய ஆக்டர்ஸ் இருக்காங்க.
சிம்புக்கு
இப்ப இவங்களையும், அதாவது ஒரு நடிகரை வந்து இடி எதுக்கு விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது இல்லையா?
இல்லை மேடம், கண்டிப்பாக. இப்போ மேடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ்னு என்ன அர்த்தம் மேடம்?
டான் பிக்சர்ஸ் அப்படிங்கன்னா அவங்க ஒரு ரைமிங்கான ஒரு பேஸ்,
இல்லை டான் டான் இல்லை இல்லை டான் என்ன விடியல், விடியல்ன்றதான் டான்னு அர்த்தம். அதாவது இவ்வளோ நாள் வந்து சன் பிக்சர்ஸ், ரெட் ஜெயிண்ட் இதையே வந்து நம்ம என்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்க, வந்து சினிமா துறையே வந்து இவங்க கபிலாகரம் பண்ணியிருக்கிறாங்க, இவங்களே வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க, இவங்களே பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு கெட்ட பேர் திமுக மீது வர ஆரம்பித்த உடனே என்ன யோசிச்சாங்க, சரி நம்ம வந்து ஒரு கிளையாக ஒன்று ஒன்று ஆரம்பிப்போம், நமக்கு இதுக்கு டச்சே இல்லை, வேற யாரோ பண்ணுறாங்க, அவங்க பேரில் இருக்கட்டும்னு சொல்லி டான், அதுலேயும் பாருங்க கொண்டையை மறைக்க மறைச்சிட்டாங்க. டான் பிக்சர்ஸ்னா அதுவும் வந்து சூரியன் இருக்கிற மாதிரியும் அது இல்லாமல் விடியல்ன்ற பேர் இதெல்லாமே இருக்கு.
அந்த மேல சூரியன் இருக்கிற மாதிரி.
ஸோ இதுலேயே வந்து இன்டைரக்டாக போய் மாட்டி வேற ஏதாவது பேர் வச்சிருக்கலாம், அவங்க ராஜான்னு வச்சிருக்கலாம், இல்லை இளவரசன் வச்சிருக்கலாம், ஏதாவது போய் வச்சிருக்கலாம், அவங்களே போய் தொக்க மாட்டாங்க கொண்டையை வச்சுக்கிட்டு. ஸோ டான் பிக்சர்ஸ்னு விடியல், விடியல் அரசை நோக்கி அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து லாபத்தில் மட்டும் பங்கு இருக்கக்கூடாது மேடம், நஷ்டத்துலையும் பங்கு பெற வேண்டும். நீங்கள் லாபம் மட்டும் நடிகர்கள் வந்து வாங்கிட்டு இருந்தா எப்படி?
கண்டிப்பா.
நீங்கள் வந்து இன்டைரக்டாக ஊழல் பண்ண பணத்தை வாங்கியிருக்கீங்க கையில், அப்போ விசாரணைக்கு நீங்கள் போய் தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சிம்புக்கு 40 கோடி.
ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் பணம் கொடுக்குறாரு, அதுல என்ன சார் இருக்கு?
ஆமாம் மேடம், எந்த மேடம் எது இருந்தாலும் எப்படி உங்களுக்கு உடனே கொடுத்துருவாங்களா?
அவங்களோட தொழில் அது.
தமிழ் வந்து நாளைக்கு போயிட்டு ஒரு 200 கோடி ரூபா கொடுத்து போயிட்டு சிம்புட்டு கொடுத்தா உடனே போயிட்டு ஓகே பண்ணுவாங்களா? சிம்புக்கு வந்து தமிழுக்கு வந்து சபரீசனோ இல்லை ஒரு மாப்பிள்ளை போயிட்டு இல்லைங்க தமிழ் வந்து நமக்கோட பினாமி நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதை கொடுப்பாங்க. அப்பவே தெரியும்ல யார் கொடுக்குறா, யார் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்கன்ட்டு.
இப்ப டாஸ்மார்க் ஊழல் பணத்தை கையில் வாங்கியதற்காக இந்த 3 நடிகர்களையும் இடி வந்து விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க.
இல்லைங்க, அவங்க எப்படின்னா யாருமே அரசுக்கு எதிராக செயல்பட விரும்ப மாட்டார்கள். புரியுதா உங்களுக்கு? எந்த ஒரு ஹீரோவும் அரசுக்கு எதிராக செயல்பட விரும்ப மாட்டார்கள். இவங்ககிட்ட போயிட்டு நான் வந்து திமுகவை வந்து பணம் தருதுன்னு சொன்னால், நான் மாட்டேன்னு சொன்னால் நாளைக்கு அவங்க வாழ்க்கையே மிகப்பெரிய கண்டத்தில் போய் முடியும். நாளைக்கு எந்த படமும் ஓடாது, தேட்டர் அடிச்சு உடச்சிருவாங்க திமுக அரசாங்கம். ஸோ அரசு கவர்மெண்ட் சொல்கிற விஷயத்தை தான் எல்லாமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, பணத்தை கொடுக்கறத வாங்கி நடிக்க வேண்டியதான் நடிகரோட வேலை. அவர் தேர் ஒன்லி டாக்ஸ். பணத்தை கொடுத்தா குறைக்க வேண்டியதான் வேலை. அதுதான் அவங்க பண்ணுறாங்க. அவங்க டாஸ்மாக் பணமா அதெல்லாம் தெரியாது, சொல்கிறாங்க, வாங்குறாங்க, செயல்படுறாங்க. இவர் 40 கோடி வாங்கியிருக்காரு தனுஷ், இவர் வந்து 25 கோடி சிவகார்த்திகேயன், இவர் 12 கோடி சிம்பு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வாங்கியிருக்காங்க. வந்து முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த பணம் வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்?
வந்திருக்கு, வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வெளியே வரும். பிரச்சனை வந்தால் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது மாதிரி ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அவங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அவங்க பிஆர்ஓஸ் அதை வந்து இந்த ஏற்கனவே இந்த இது இப்போ சினிமா துறையில் வந்து பெரிய வந்து இப்போ நிகழ்வாக போயிட்டு இருக்குது வந்து அந்த காஸ்டிங் தான் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு இல்லையா? சினிமா துறையே காஸ்டிங் தான் பெரிய பிரச்சனை.
ஆமா.
இப்போ சமீபத்திலாம் பார்த்தீங்கன்னா காஸ்டிங்கில் தான் வந்து பல நிகழ்வுகள், பல பெண்களோட வாழ்க்கை சீரழிக்கப்பட்டதுன்னு சொன்னதெல்லாம் காஸ்டிங்கில் தான் வந்தது. இப்போ இவங்க காஸ்டிங் 2 பிஆர்ஓவுக்கு பல கோடி ரூபா பணம் கொடுத்துருக்கான்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெண்களோட வாழ்க்கையில் எந்த வகையெல்லாம் விளையாடுவாங்கன்றது இன்னும் பயமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. எப்படி ஆசையை காட்டி எப்படி பெண்களோட வாழ்க்கையில வளர காஸ்டிங் டைரக்டர்ஸ்லாம் விளையாட போறாங்கன்றது இன்னும் பயமான விஷயங்களாக தான் இருக்கிறது. ஸோ இது போன்ற நிகழ்வுகள் வரும்போது யாருக்குமே இது தெரியாது மேடம். அதாவது பணம் தராங்க, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு ஜாம்பவான்கள் பணம் தராங்க, அரசை ஆட்டு வைக்கிற ஒரு பணம் தராங்கன்னா எந்த நடிகரும் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவன் வாழ்க்கையே கேள்விக்குறியாக போய் முடிஞ்சிடும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, பணம் வாங்கியிருக்காங்க, அவனுக்கு வேறு வழி இல்லை, இடி கூப்பிட்டா போய் தான் தீரணும், விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருக்கும், விசாரணையை அட்டன் பண்ணி தான் ஆகணும். வேறு எந்த நிகழ்வும் நடக்காது மேடம்.
டாஸ்மார்க் விவகாரத்துல இப்போ இவ்வளவு பேர் இந்த இடத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆனா உதயநிதியே வந்து ஈடி நெருங்குதா அப்படிங்கிற வந்து ஒரு தகவல் நம்மளுக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா உதயநிதியாகட்டும் முதல்வராகட்டும் இப்போ வரைக்கும் அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளுமே வரல, கருத்துக்களும் வரவே இல்லை. இன்னைக்கு வந்து ரொம்ப பகிரங்கமா வந்து வெள்ளக்குடியை பிடிச்சிட்டு போக வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப ஆணித்தரமாக அவர் சொல்லியிருக்காரு.
முதல்வர் சொல்லியிருக்காரு,
இப்போ இந்த ஈடி விஷயம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? இவங்க அமைதியாக இருப்பதற்கு காரணம் என்ன? சபரீசனுடைய பெயரும் வந்து அடிபட்டு இருக்கு. ஆனா அவர் வந்து டெல்லிக்கு போறதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. மாமனாரும் மருமகனும் ஒரே டைம்ல டெல்லிக்கு போறதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
மாமனாரா மாப்பிள்ளை
இது எந்த கட்டத்தில் வந்து இவங்களுடைய லைஃப் வந்து போகும்?
இல்லை மேடம், இவங்க பயப்பட மாட்டாங்க மேடம்.
திமுக ஆட்சி எப்படி இருக்கும் அடுத்தது?
கருணாநிதியெல்லாம் எவ்வளவோ ஊழலை பார்த்தவர். அவரெல்லாம் வந்து இதெல்லாம் சொன்னாங்க, சர்க்காரிய கமிஷன் வந்து ஊழல் ஊற்றுக்கண்ணு சொன்னதே இவங்கள தான், கருணாநிதி தான் சொன்னாங்க.
சார், கருணாநிதிக்கும் அவருடைய மகனுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமாம் மேடம், அதான் சொல்றேனே, அது அப்படியே வந்து பரிமாண வளர்ச்சி மேடம். அப்போ ஆரம்பிச்சது பரிமாண வளர்ச்சி வந்து இப்போ ரூம் போட்டு யோசிக்கிற லெவலில் இருக்கிறாங்க. அதாவது வந்து பல விஷயங்களையே வந்து ஐஐடி விஞ்ஞானிகளை வச்சு டீகோட் பண்ணி தான் பார்க்க வேண்டியிருக்குது. ஊழலெல்லாம் அவ்வளவு வந்து கடுமையான ஊழலாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. டாஸ்மேக்கோட 1.1 இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி ஊழல்லாம் அது எப்படி போட்டாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஐஐடியிலேருந்து டீகோடிங் பண்ற லெவலில் தான் இருந்துச்சு. எப்படி அந்த பணம் போகுது, எப்படி வந்து பரிவர்த்தனை நடக்குதுனால பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துச்சு. ஸோ இவங்க வந்து மிஸ்டர் கூல், இவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. இன்னொரு பேச்சு இருக்குது, அது நம்ம பேசிட்டு தான் இருக்கிறாங்க சில பேர். இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையான என்ன பண்றது? அடுத்த முதல்வர் யாரு?
அப்படிங்கும் போது துர்கா ஸ்டாலினை கொண்டு வந்துடலாமே அடுத்த முதல்வரா அப்படின்ற பேச்சும் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. ஏன்னா இடி 2 பேரையும் நெருங்கிட்டு இருக்கு. அடுத்த முதல்வர் யார்? துரைமுருகன்லாம் கொடுக்கறதுக்கு கொடுக்கவே மாட்டாங்க இவங்கெல்லாம்.
ம்.
ஸோ அடுத்தது யார்? துர்காவை கொடுத்துருவோம் நம்ம. ஏன்னா பெரிய லெவலில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தா ஆன்மீகத்தில் திளைத்திருக்கிறார்கள், ஒரு குடும்ப பெண்மணி. அது இல்லாமல் கட்சிக்குள்ளே வந்து இப்போ வேறு யாரையோ முதல்வராக கொண்டு வந்தால் வெட்டுக்குத்தில் போய் முடியும். துரைமுருகனோ பொன்முடியோ KKSSR யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ துர்கா ஸ்டாலினை கொண்டு வந்தால் ஒரு ஆன்மீக பெண்மணி, மற்றவங்களும் ஏற்றுக்கொள்வார்கள், ஒரு அமைதியான குடும்ப பெண்மணி. இவங்க வேறு அஃப்ரி தேவி எப்படி வந்து பீகாரில் வந்து லாலு பிரசாத் யாதவுக்கு பிரச்சனை ஆனாலும் அஃப்ரி தேவியை கொண்டு வந்து சிஎம் ஆக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஆட்சியை நடைபெறணும். அது மாதிரி கூட அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சோர்ஸ்கள் பேசி கொண்டு தான் இருக்கிறது. அடுத்த இது நடந்தால் என்ன பண்ணுறது, பிளான் பி என்ன, பிளான் சி என்ன, அந்த ரேஞ்சில் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பெரிய அளவில் வந்து கவலைப்படாதது காரணம், எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இதே நிலை நீடித்தால் நம்ம ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை தான் நம்ம இருக்கிறோம். அதனால் ஏன் நம்ம டென்ஷன் ஆகி நம்ம ஏன் உடம்ப வருத்துக்கணும்?
அப்படின்னா முதல்வர் சொன்னது இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் 1 தான், இன்னும் வந்து பார்ட் 2 இருக்குன்னு சொன்னாரு, அது இதுதானா?
ஆமாம் மேடம், அது வந்து நான் சொல்கிறேன்ல, இவர்கள் வந்து மற்றவர்களை மாதிரி பதட்டம் அடைய மாட்டார்கள், கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இவங்க பெரிய குடும்பம். சாதப்போ ஏடிஎம்கேல போனால் ஜெயலலிதா ஒரே தலைவி தான், அவங்களுக்கு சுற்று முற்றும் யாரும் கிடையாது. பட் இவங்களாம் அப்படி கிடையாது, பெரிய குடும்பம். எந்த பிரச்சனையானாலும் காப்பாற்றுறது இவங்களுக்குள்ளேயே ஆள் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் பண்ணுவான், தம்பி பண்ணுவான், மிஞ்சி போனால் மச்சான் பண்ணுவான். இவங்க தான் மச்சானுக்கு மச்சானுக்கு மச்சானு மச்சான் வரைக்கும் போயிட்டு இருக்காங்க இவங்க ஊழல். அவ்வளோ பெரிய லெவலில் இந்த ஆகாஷ் பாஸ்கர்லாம் மச்சானுக்கு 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 மச்சான்றாங்க அவங்க. அதே பெரிய கிளையாக போயிட்டு இருக்குது. ஸோ இவங்க அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார்கள். ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர், இன்னொருத்தர் இன்னொருத்தர், யாராவது வந்து இவளை காப்பாற்றுவார்கள், கட்சியை காப்பாற்றுவார்கள்.
இந்த ரத்தீஷை வந்து தப்பிக்க போனது இப்போ வரைக்கும் இடி வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்குல்ல சார். இப்ப ரத்தீஷ் வந்து பிடிபடுவாரா? இப்போ அமலாக்கத்துறை அங்கேயுமே வந்து கண்காணிப்புல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கலாம்?
இந்த அசோக்னு ஒருத்தர் சொன்னாங்க தெரியுமில்ல மேடம், பாலாஜி பிரதரு.
ஆமா.
அவர் என்னடான்னா ஆளே காணோம்.
ம்.
அப்போ சிங்கப்பூர், மலேசியா 2 வருஷம் தேடி தேடி பார்த்து கிடைக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தா இங்கே ஈஸியாக தான் நீட்டு இருந்தார். நான் கடைசியாக வந்துட்டு அவர் பாட்டு ஜாமீன்ல வந்துட்டு போயிட்டார். அவர் பாட்டு 2 வருஷம் தேடினாலே இப்படி.
ம்.
அது மாதிரி ரத்தீஷ் ஒரு நாள் வரப்போறாரு பாருங்க. வருவார், வந்துட்டு வந்து ஒரு கையெழுத்து போட்டு அவர் பாட்டு போயிட போறாரு. நம்ம பாட்டு அங்கே வந்தோம் எங்கே வந்தோம் தேடிட்டே இருப்போம். அவர் பாட்டு ஒரு ஜீப்பில் வந்து கையெழுத்து போட்டு போயிட்டே இருக்க போறாரு. அவ்வளோதான் கடைசியாக நடக்க போகுது. ஸோ என்ன ஃபாலோ பண்ணாலும் இவங்க அங்கே இருக்காங்க, ஃபாரின்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா லோக்கல் எங்கேயாவது தங்கிட்டு இருக்க போறாரு. அதனால் நமக்கு வந்து இடி ஃபாலோ பண்ணுறதுனாலும் சரியான முறையில் ஃபாலோ பண்ணாதான் இதெல்லாம் நடக்கும். இல்லை எங்கே இருக்காங்கன்னு நமக்குலாம் தெரியாது.
இல்ல அந்த அளவுக்கு காவல்துறை இடி வந்து கேர்லெஸ்ஸா இருக்குங்க.
அசோக் என்ன மேடம் பண்ணா, அசோக் என்ன மேடம் பண்ணா சொல்லுங்க மேடம், நான் ஒன்றுமே கேட்கல மேடம்.
இல்ல அவர் தான் வந்து வனத்துறைக்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எங்கே போனாங்க? இங்கே தான் கடைசியில் வந்து எங்கேருந்து வந்தார், எங்கே போனார்னு தெரியல. எங்கேருந்து வந்திருந்தாலும் ஃப்ளைட்லேருந்து வந்திருக்கணும், அதெல்லாம் நமக்கு டிக்கெட்லாம் வந்திருக்கணும்ல. ஒன்றுமே இல்லையா. அவர் பாட்டு வந்தார், ஆஜரானாரு, ஜாமீன் வாங்கிட்டு போயிட்டு போயிட்டார்ல. 10 நிமிஷத்துல அந்த 2 வருஷம் டென்ஷன் 10 நிமிஷம் முடிஞ்சு போச்சு அந்த பிரச்சனை. அது மாதிரி இவர் எங்கே எங்கே தான் பக்கத்தில் தங்கிட்டு இருக்க போறாரு.
ம்.
வருவார், கையெழுத்து போட்டு. இன்னும் எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து இப்போ இந்த மதுப்பிரியர்கள் வந்து நான் போய் கேட்டபோது, சார் என்ன இந்த 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இருக்காங்களா சார், என்ன ரைடு நடந்தாலும் இது இருந்தாலும் இந்த 10 ரூபா குறையுதா? வாங்கிட்டு தான் இருக்காங்க. 10 ரூபாய்க்கு பீர் பாட்டில் 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க வந்து டாஸ்மாக் சம்பாதித்து தான் இருக்குது. எந்த மைனஸ் நடக்குதா? எதுவுமே பிரச்சனை நடக்கல, அவர்கள் பாட்டு நடைபெற்று கொண்டு. அதனால டாஸ்மாக் ஊழல் இந்த வினாடி இந்த நொடியில் நடந்துகிட்டு தான் இருக்குது எல்லா இடத்துலையும். அது எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் தானே இருக்குது.
ஜி.கே. மணி அவர்கள் சட்டசபையில வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. ஜெயலலிதாவுக்கே பல்கலைக்கழகம் இருக்கு, கலைஞருக்கு இல்லையே அப்படின்னு அவர் ஆதங்கத்துல சொன்னாரா, இல்ல வேறு விதமான ஒரு துணியில சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல.
ம்
ஆனா தமிழக மக்கள் எல்லாரும் கலைஞருக்கு ஒரு பல்கலைக்கழகம் இல்லை என்று வருத்தப்படுவதாக இப்ப வந்து கும்பகோணத்தில் அரசு கல்லூரியையே கலைஞர் பல்கலைக்கழகமாக மாற்றுவதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல்.
ம்
ஒரு அரசு கல்லூரியையே வந்து கலைஞர் பல்கலைக்கழகமாக மாற்றணுமா? ஏன்னா இந்த 2025ல எப்படி ஒரு கட்டிடத்தை கட்ட முடியும்? முடியாது அதுக்குள்ள. ஆனா இவங்க இப்படி ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அது இன்னும் 2026 ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடும்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்கும்? அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும்?
ஜிகே மணியோட பையன் என்ன பண்ணுறாரு தெரியுமா உங்களுக்கு? லைக்காவோட சிஇஓ ஜிகே மணி இருக்கார்ல, அவரோட பையன் தான் வந்து லைக்காவோட சிஇஓ, தமிழ் மகனா என்னமோ அவர் பேர்.
ம்
அவரால் தான் இந்த குடும்ப பிரச்சனையை உருவாச்சுன்னாங்க. அப்பா பையனும் மாநாடு வரைக்கும் பிரச்சனை ஆச்சு பாருங்க, அவரால் தான் உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து இப்போ இவங்கெல்லாம் ஒரு பக்கம் திமுக போகணும்னு ஆசைப்பட்றாங்க, ஒரு பக்கம் ஏடிஎம்கே போகணும்னு ஆசைப்பட்றாங்க. ஐயா டாக்டர் ஐயா வந்து திமுக போகணுன்ற ஒரு விருப்பத்தில் இருக்கார் அப்படின்னு செய்திகள் சொல்லப்படுது. அதை வந்து ஒருவேளை ஜிகே மணி வந்து பிரதிபலிச்சிருக்கலாம். கருணாநிதிக்கே இல்லையா, கலைஞருக்கே இல்லையா அப்படின்ட்டு. ஜெயலலிதா பல்கலைக்கழகம் இருந்த நிலை நமக்கு தெரியும். மோசமான நிலையில் இருந்துச்சுன்னா பல வாரி சட்டசபையெல்லாம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது சரி பண்ணாங்கன்னு கூட குற்றச்சாட்டு இருக்குது. சார் மேடம், இது மாதிரி பல நிகழ்வு அறிவிப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் இன்னும் எனக்கு சொல்ல, நான் சட்டசபை நிருபராக இருக்கும்போது ஜெயலலிதா 110 பல அறிவிப்புகள் வெளியிட்டார்கள். எனக்கு தெரிந்து பசுமையாக இருக்கிற அறிவிப்பு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நான் நினைக்கிறேன் 2015 நினைக்கிறேன். அப்போ சட்டசபை 110 கீழ் அறிவிப்பு இதில் மதுரையில் வந்து 100 அடி நினைக்கிறேன், 100 அடியோ 150 அடியிலையோ தமிழ் தாய்க்கு ஒரு பெரிய சிலை அமைக்கிறேன்னு சொன்னாங்க. எவ்வளோ வருஷம் ஆகிப்போச்சு? 10 வருஷம் ஆகிப்போச்சு.
ம்
அறிவிப்பு அறிவிப்பாக தான் இருக்குது. அது மூலம் பல அறிவிப்புகள் அறிவிப்பாக தான் இருக்கும். இவங்க என்ன நினைப்பாங்க, அறிவிப்பு தான் அறிவிச்சிருவோம், அது கிடைக்கக்கூடிய அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சப்சிடி போன்ற விஷயங்களெல்லாம் அது பேர் வச்சு நம்ம பண்ணிடுவோம். பல இன்ஜினியரிங் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சப்சிடிக்காகவே கட்டடம் மட்டும் தானே இருக்குது. இன்ஜினியரிங் காலேஜ் இல்லாமல் தானே ஊருக்கு வெளியே பார்த்தீங்கன்னா போர்டு மட்டும் தான் இருக்கும். உள்ளே போயிட்டா நாளை நாலு கிளாஸ் தான் இருக்குது, அதை வச்சு சப்சிடி வாங்கக்கூடிய காலேஜஸ்லாம் இருக்குது. கவர்மெண்ட்டே எங்கள் பேரில் இருக்குது மேடம். எதெல்லாம் இப்போ கலைஞர் இன்னும் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி தமிழ்நாடு அரசுங்கிற பேருந்துன்றதை கூட தூக்கிட்டு வெறும் அரசு பேருந்தாக மாற்றிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் போனால் கருணாநிதி அரசு பேருந்து கூட பேரை மாற்றிடுவாங்க. கலைஞர் எல்லா அரசு பேருந்துமே கலைஞர் பேரை வச்சிருன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் ஆட்சி நீடிச்சதுன்னா தமிழ்நாடே கலைஞர் நாடுன்னு மாற்றினா கூட அவங்க ஐடியா இருக்குது. அந்த லெவலுக்கு போயிட்டு தான் இருக்காங்க இவங்க. ஸோ வந்து இந்த பல்கலைக்கழகங்கள் அறிவிப்புகள் எல்லாமே வந்து பணத்தை சுரண்டுவதற்காக, கஜானாவை காலி செய்வதற்கான சில ஏற்பாடுகள். அதில் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இவருக்கும் மனது குளிர்ந்த மாதிரி இருக்கும், டாக்டர் ஐயாக்கும் நம்ம திமுக கூட நெருங்குறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குமே அப்படின்னா கூட நினச்சிருக்கலாம். ஸோ GK மணி டாக்டர் ஐயாவோட தூதுவராக சட்டசபையில் செயல்பட்டிருக்கிறாரு. அந்த நிகழ்வு நடந்து பெற்றால் பாமக திமுகவுக்கு சீட்டு கொடுக்குமா இல்லையான்ற விஷயமும் தெரிய வரும். அது இல்லாமல் இவங்களுக்கும் கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு ரூட்டு கிடைச்சிருச்சு. யாரோ ஒருத்தர் சொல்ல மாட்டாங்களா சொல்ல மாட்டாங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டார். ஸோ அதை வச்சு அடுத்த சப்சிடி எல்லாம் என்ன பிளான் பண்ணுவாங்கிறது வந்து தமிழக அரசு முடிவு தான்.
கல்குவாரியில 5 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி கனிம வளத்துறையில வந்து அதிகமாக, அதாவது தமிழகத்துக்கு அதிகமான நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக அரசு அதிகாரிகளை இமீடியட்டாக திருநெல்வேலி மாவட்டத்துல மாத்திருந்தாங்க. இந்த டைம்ல இப்படி வந்து தனியார் குவாரிகள்ல ஒரு 5 பேர் இறந்திருக்காங்க. இன்னைக்கு அனைத்து தனியார் குவாரிகள் மட்டும் இல்லாம தமிழக குவாரிகளும், அதாவது அரசு குவாரிகளையும் வந்து கண்காணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு, இப்போ 5 பேர் இழந்திருக்காங்க. இதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லைம்மா, நம்ம இந்த கனிமம்ன்றது மிகப்பெரிய நிகழ்வு. அது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இந்த மணல், அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா காலகட்டத்தில் அந்த மணல் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பிரிக்கெடுக்கப்பட்டு வைகுண்டராஜா அவர் மீது மிகப்பெரிய ஊழல்லாம் சொல்லப்பட்டு கமிஷனராக கூட இருந்தார், சென்னை கமிஷனராக இருந்தார். அவர் மீது வந்து அவர் வந்து பெரிய விசாரணை பண்ணிட்டு பெரிய இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. கனிம வளத்தின் மீது பெரிய கட்டுப்பாடு ஜெயலலிதா கொண்டு வந்ததாக சொல்லப்பட்டது. ஏன்னா கனிம வளத்தில் தான் பலரும் வந்து திமுக போன்ற நிர்வாகிகள்லாம் பெரிய அளவில் வளர்ந்தது. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நீங்கள் பல இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா இந்த அளவிலும் காஞ்சிபுரம் போன்ற அந்த பகுதியில், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் இன்னுமே வந்து கனிமம் வந்து திருடப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அதுவும் வந்து இரவு நேரங்களில் அது மிகப்பெரிய நிகழ்வாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வு நேரடியாகவே நான் பல இடங்களில் அந்த காட்சிகளை பார்த்திருக்கின்றேன். கன்னியாகுமரி போன்ற இடங்கள், தூத்துக்குடி போன்ற இடங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஸோ இது மிகப்பெரிய கோடிகள், 100 கோடிகளில், நான் கரெக்டாக சொல்ல 1000 கோடிகளில் உழைக்கக்கூடிய கனிம வளம். ஸோ இதில் வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. ககன்தீப் சிங் பேடி அவர் தான் அது பண்ணார்.
ஜெயலலிதா காலத்தில் பெரிய அதே வந்து அந்த அவனுக்கு அறிக்கை சமர்ப்பித்து கிட்டத்தட்ட பல மாதங்களுக்கு பின்பு தான் அறிக்கையை வெளியிட்டாங்க. ஸோ அவ்வளோ ப்ரெஷர் அப்போவே ஜெயலலிதாக்கு அவ்வளோ ப்ரெஷர் இருந்துச்சு.
ம்.
ஸோ அவ ஜெயலலிதாக்கே அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும்போது இவங்களாம் அதை அசால்ட்டாக டீல் பண்ணுவாங்க. ப்ரெஷர் என்ன, உனக்கு 50 எனக்கு 50 பேசிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய கவர்மெண்ட் தான். மரணங்கள்ங்கிறத வந்து அவங்க வந்து சட்டவிரோதமாக, நான் சொன்ன மாதிரி இரவு நேரங்களில் சட்டவிரோதமாக நிகழ்வுகள் பல நடைபெறும். இந்த மணல் கடத்தல், இந்த கனிம வளம் போன்ற விஷயங்கள்ல இரவு நேரங்களில் திருட்டுத்தனமாக நடைபெறும் போது பல மரணங்கள் நிகழக்கூடிய சம்பவங்கள் நானே கல்குவாரி போன்ற நிகழ்வுகளில் வந்து திருட்டுத்தனமாக நடக்கும்போது அவசரம், பாதுகாப்பின்மை போன்ற நிகழ்வுகள்லாம் இருக்கும்போது பல மரணங்கள் ஏற்படும். அந்த வகையில் தான் இது மாதிரி மரணங்கள் இருக்கும். ஆனால் கனிம வளம் என்பது இன்னும் சுரண்டப்பட்டு கொண்டு தான் இருக்குது. அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. இப்போ தசாவதாரம் படம் ரிலீஸ் ஆனோடனே கருணாநிதி சொன்னார், அந்த படத்தை பார்த்துட்டு கனிம வளத்துக்கு நீ வந்து போராடணும் கமலஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ரோல்லாம் எடுத்து நடித்த அப்படின்னு கமலஹாசன்லாம் சொன்னார். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணமே திமுக தான். அவங்க எப்படி அதெல்லாம் சொன்னாங்க கருணாநிதினு சொல்லல. பட் கனிம வளம் என்பது அதிகமாக சுரண்டப்பட்டு கொடுக்குது. அது தமிழ்நாட்டில் வந்து அந்த கடலோர பகுதிகள் இன்னும் அதிகமாக தான் இருக்குது. அதுக்கு.